பூர்வ நட்சத்திரக்காரங்க வந்து படிப்பில் கெட்டிக்காரங்க. அது படிக்கணுங்கிற எண்ணம் ரொம்ப அதிகமாக அவங்கக்கிட்ட இருக்கும். கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பு அதெல்லாமே இருக்கக்கூடியவங்க தான். நானுங்கிற அந்த கெத்து அவங்கக்கிட்ட என்னைக்கு இருக்கும். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எதுலேயும் ஒரு பிடிவாதமும் அவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கிறனால ஆடம்பரமாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதோட இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா ராயலான பொருள் தான் வாங்கணும், இது ஒஸ்தியான பொருள் தான் வாங்கணுங்கிற அந்த டாம்பீகம், அந்த இது என்ன சொல்கிறது, அந்த கெத்தெல்லாம் இவங்ககிட்ட என்றைக்குமே இருக்கும். சின்னதாக இருந்தாலும் அது விலை உயர்ந்த பொருளுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதில் பெருமைப்படுறவங்க, வாங்குகிற பொருள் என்னோட தான் ஒஸ்தி அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி தான் அவங்க நடந்துக்குவாங்க. அந்தஸ்தானவங்ககிட்டெல்லாம் பழகுவாங்க. சாதாரணமாக மரியாதை கொடுக்காதவங்க சாதாரண ஆளுகிட்டெல்லாம் பக்கத்துலேயும் கூட வரமாட்டாங்க. அந்த மாதிரியான எண்ணம் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.